திருப்பத்தூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள திருப்பத்தூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் வெள்ளிக்கிழமை இன்று மாலை 5 மணி அளவில் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் கண்ணகி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளிடம் சிகிச்சைகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். பின்னர் சமையலறை, இரத்த வங்கி, அறுவை சிகிச்சை அரங்கம் உள்ளிட்ட பகுதிகளில் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் சிவக்குமார் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.